TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் பாய் அப்படிங்கிற திரைப்படம். இந்த படம் கோவையில் குண்டுவெடிப்பு நிகழ்ச்சி நடந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறார்களாம். இத்தனை வருஷம் கழித்து ஏன் எதுக்குன்னு தெரியல. ஆனால் அதை விட இந்த படத்தை எதுக்கையா எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக நம்ம மனம் முடைந்து கேட்பது போல் இந்த படத்தோட கதை திரைக்கதை அவ்வளவு அழகாக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வேறு வழி இல்லை. அந்த அழகுன்றதை கிண்டலாக எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இந்த படத்துக்கு கமலநாதன் புவன்குமார் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். கிருஷ்ணராஜ், ரியா, ஸ்ரீனியா, ஆதவா ஈஸ்வரா இவங்க எல்லாம் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இதில் ஆதவா ஈஸ்வரா தான் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஹீரோயினா நிகிஷா நடிச்சிருக்காங்க. தீரத்கர் வில்லனாவு சீமன் அப்பாஸ் அப்படிங்கிறவர் ஒரு புதிய இன்னொரு முக்கிய கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருக்காங்க. மதங்களை கடந்த மனிதாபிமானத்தை பற்றி இந்த படம் பேசுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன பேசுது அப்படின்னு தெரியல, சத்தியமாக நமக்கே புரியல. தீவிரவாதம் எல்லா மதங்களிலும் இல்லை, அது மனிதர்களிடத்தில் தான் இருக்கிறது. மதங்கள் எப்போதும் அன்பைத்தான் போதிக்கிறது அப்படின்னு இந்த படத்தோட டைட்டில்லையே எழுத்தெல்லாம் போட்டாங்க. ஆனால் அதை சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு நல்ல கதையோடு சேர்த்து அழுத்தி சொல்லணும்ல. இந்த படத்தில் அதுதான் எங்கள் மிஸ்ஸிங்க. ஏன்னா படத்தோட கதை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு நமக்கே தெரியல. அந்த அளவுக்கு இவங்க அவ்வளவு குழப்பி வச்சிருக்கிறாங்க. படத்தோட முதல் பாதியில் படத்தோட ஹீரோ தன் வீட்டுக்கு வர்றாரு. வந்த இடத்துல அவருடைய ஒய்ஃப் இன்னொரு ஆணோட சீமார் அப்பாஸோட இணைஞ்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு கோவப்பட்டு அவர் துப்பாக்கி எடுத்து சுட்டு ரெண்டு பேரையும் சுட்டு போடுறாரு. அதுக்கப்புறம் இவங்களை இந்த இடத்துக்கு வரவழைச்ச அந்த கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவர்கிட்ட துப்பாக்கி முனையில் அவரை மிரட்டுறாரு. எதுக்காக செஞ்சீங்க, ஏன் செஞ்ச, இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக, உங்கள் மூணு பேர் கூட்டணி எதுக்காக வச்சிங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் மூணு பேரும் அப்படின்னு சொல்லி அவர் விசாரிக்க விசாரிக்க நிறைய விஷயங்கள் வெளியில் வருது. கடைசியாக இவரே யாருன்னு நமக்கு ஒரு ட்விஸ்டுள்ள காட்டுறாங்க. எண்டில் தாங்க முடியலடா சாமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அளவுக்கு இருக்குது. அதை இவங்க சொல்கிற அந்த வில்லன் சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமா உடஞ்சிக்கிட்டே வருது. அது ஒன்று தான் அந்த படத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அந்த ஒவ்வொரு முறையும் குண்டுவெடிப்பு நடக்கும்போது யாரோ ஒரு சிலர் அப்பாவிகள் அவங்க தான் தீவிரவாதிகள் அப்படின்ற பேரில் அவங்க சுட்டு கொண்டுட்டு அவங்க மேலே பழியை போட்டு இவங்க தான் தீவிரவாதிகள் சொல்லி கதையை முடிச்சிட்டாங்க. நிறைய முறை நடந்திருக்கிறது, இந்தியாவில் நடந்திருக்கிறது, உலக நாடுகள் முழுவதும் இதைத்தான் பின்பற்றுறாங்க. ஏன்னா அவங்க தான் கவர்மெண்ட். எல்லா அரசுகளுமே தங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்பதை மக்கள்கிட்ட சொல்லி அடுத்த முறை தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நல்லா நினைக்கிறாங்க. இன்னொன்று, மக்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யார் அந்த குற்றத்தை செய்தது அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. கிடைக்கலைன்னா யாரோ ஒரு அப்பாவியை பிடிச்சி இவன் தான் அந்த ஸ்லீப்பர் செல், நம்ம கூடயே இருந்து நம்மளை காட்டி கொடுத்துருக்கோம், அதனால இவனை கொலை பண்ணி இவனை தீர்த்து கட்டிட்டோம், இவனை போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு என்கவுண்டர், போலி என்கவுண்டர் சொல்லிட்டு தீர்த்துடுறாங்க. இப்படித்தான் உலகம் முழுக்க நடக்குது. எல்லா நாட்டிலையுமே செய்கிறாங்க. அதை இந்தியாலையும் செய்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் செய்கிறாங்க. 3 நாளைக்கு முன்னாடி முந்தா நாள் கூட ஒரு போலீஸ் ஒரு என்கவுண்டரில் ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க. கேட்டால் அவர் வந்து ஒரு போலீஸ் எஸ்எஸ்ஐ போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரை வெட்டி கொலை பண்ணிட்டாங்க. அதனால ரெண்டே ரெண்டு கொலை பண்ணது 2 பேர் தான். அந்த 2 பேரையும் உசுரோட பிடிக்க முடியல, இவ்வளோ போலீஸ் இருந்தோம், அதனால சுட்டு கொண்டுட்டோன்றாங்க. இது மாதிரி தான் ஒரு பொய்யான ஒரு போலி என்கவுண்டர், பொய்யான ஆட்களை கொலை செய்வதை ஒரு தொழிலாக வச்சிருக்காங்க காவல்துறை, அதிகார வர்க்கம், அரசாங்கம். நாடே இப்படித்தான் இருக்கு. இதைத்தான் அந்த படத்துல சொல்ல வந்தவர் தன்னை அறியாம கடைசியில் அவரும் இந்த கூட்டத்துல நானும் ஒருத்தன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக இந்த படத்துல கதை, திரைக்கதை, வசனம்லாம் எங்களுக்கு இருக்கு, ஏன் இருக்குன்னா நீங்க கேட்கவே கூடாது. அவங்க சொல்றதை கேட்டுக்கணும். ஏன்னா படத்துல முதல் பாதியில ஒரே சீன் 2 தடவை 3 தடவை வருது. ஏன் வருதுன்னே தெரியல. அந்த காட்சி எதுக்காக அவர் ரிப்பீட்டா வச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவர் நினைச்சு பார்க்குறாரா அப்படின்னு சொன்னா கூட அதுவும் பொய்யா இருக்கு. நினைச்சு பார்க்கணும், ஏதோ தூங்கிட்டு தானே நினைச்சு பார்க்கணும், அதுவும் பொய். சரி, அப்புறம் எதுக்குத்தான் அதை நினைச்சு, எதுக்குத்தான் அந்த சீனை தொடர்ந்து 3 தடவை வச்சிக்க அப்படின்னா தெரியல. இவர் கடை உண்மையா கொலை பண்ணிட்டாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்றதுக்கே நம்ம ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்குள்ள பாதி சீன் ஓடிடுச்சு. இதுல நம்ம என்ன அந்த படத்தோட கதையை சூஸ் பண்ணி ஆக எப்படி நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி சொல்றது சொல்லுங்க. ஒரு திரைப்படம் தெளிவா இருக்க வேணாமா? ஒரு திரைக்கதை தெளிவா இருக்க வேணாமா? நான் லீனியர்ல சொல்லலாம்னா நான் லீனியர் குழப்பம் இல்லாமல் இருக்கணும். நான் லீனியர் மாதிரி ரொம்ப ரொம்ப சிக்கலானது. ஒரு சின்ன ஷார்ட்டு கூட ரசிகர்களுக்கு பிடிபடலை, புரியலைன்னா படம் மொத்தமாக அவுட் ஆயிரும். அதுதான் இந்த படத்துலையும் இதை எப்படி சொல்வது அப்படின்னு இயக்குனருக்கு தெரியல, கதை திரைக்கதை எழுதுனவங்களுக்கு தெரியல. ஏதோ ஒரு எடுத்த காட்சிகளை அப்படியே தொகுத்து தொகுத்து அப்படியே கொடுத்துட்டாங்க போல இருக்கு. இப்போ எதுக்கு 2 தடவை 3 தடவை அந்த காட்சிகளை வச்சாங்கன்னு தெரியல. தெரியாதனால நம்மளும் ஒன்றும் சொல்ல முடியல. நானும் அதே தான் இப்போ மூணு தடவை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை இடைவேளைக்கு பின்னாடி வந்து அந்த ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் யாரு, எங்கே இருக்காங்க, அவங்களெல்லாம் அந்த ஹீரோ தேடி கண்டுபிடிச்சி நீயே அதை கோயம்புத்தூர் மாசாணியம்மன் கோயில், அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடத்துல தான் குண்டு வெடிக்க போகுது அப்படின்லாம் சொல்லி அந்த குண்டை தேடி அந்த குண்டு இருக்கிற காரை கண்டுபிடிச்சி அதை எப்படி ஒரு ஹீரோ கடைசியாக காப்பாற்றுவாரோ அப்படியெல்லாம் பல்டி அடிச்சு காப்பாத்துறாரு. ஆனால் இது எல்லாமே ஒரு கோர்வை இல்லாத திரைக்கதைகள், கோர்வை இல்லாத காட்சிகளை கொண்டு வந்ததுனால நமக்கு ரசிக்கவும் முடியல. அதை நடிப்பாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அது ரொம்ப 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 ரேராக இருக்கு நடிப்பு. அந்த படத்தின் நாயகன் ஏற்கனவே சில படங்கள் ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு, ஞாபகம் இருக்கான்னு எந்த படம் தெரியல, நடிச்சிருக்காரு. ஆனாலும் இந்த படத்தில் இயக்கம் என்பது ஜீரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அப்புறம் இந்த படத்தில் ஒளிப்பதிவு, சவுண்டு, மிக்சிங், சவுண்ட் ரெக்கார்டிங் இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. இப்படி ஒரு மூச்சு விடுறது, உட்கார்றது, திணறது எல்லாத்தையுமே இவ்வளவு சவுண்டு ரெக்கார்டிங் பண்ணியிருப்பாங்களா? கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியல. இப்படி ஒரு சவுண்ட் ரெக்கார்டிங் யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு முட்டாள்தனமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதோட படத்தோட இசை, பின்னணி இசை இருக்கு பாருங்க, அப்பா அது படத்தில் டயலாக் பேசுகிற வசனம் உச்சசாயில கத்தி பேசுகிறாங்க. எதுக்கு கத்தி பேசுகிறாங்கன்னு தெரியல. அதுலேயே அந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்கார அம்மா வருது, அந்த அம்மா கத்துற கத்து இருக்கே, அது சாதாரணமாக பேசலை, கத்தி தான் பேசுது அந்த அம்மா. இப்படியெல்லாம் இவ்வளவு குறைபாடுகளை வச்சுட்டு இந்த படத்தை நீங்கள் கடைசி வரைக்கும் உட்காந்து பார்த்துருக்கிறவங்கள பொறுமை வேணும், ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். அது பொறுமை இருந்தால் தான் இந்த படத்தை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நீங்கள் உட்காந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இருக்கு. என்ன ஒரு திரைப்படம் எடுப்பது ரொம்ப கஷ்டம், அதை இவ்வளவு கிண்டல் பண்ணுறீங்களே நீங்கள் கேட்கலாம். ஆனால் நம்ம அதை விட, அந்த திரைப்படம் எடுப்பதை விட நம்ம உட்காந்து பார்க்குற 2.5 மணி 2.25 மணி நேரம் நம்மளுடைய பொன்னான நேரம், நம்முடைய நேரம் வேஸ்ட் ஆகுது இல்லை. அதை அவங்க யோசிக்கணும்ல. அவங்களோட பணம் முக்கியம், நமக்கு நேரம் முக்கியம். அது என்ன படம் எப்படி நமக்கு புரியாமல் நம்ம எப்படி சொல்றது அந்த கதையை? கடைசியாக இவர் ஒரு ஹீரோக்கு கல்யாணம் ஆக போது, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லலை, அது லவ்வரா இல்லையான்னு சொல்லலை, ஒன்றுமே சொல்லாமல் கேரக்டர் ஸ்கெட்சே எதுவுமே சொல்லாமல் இவங்க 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 அப்படி சொன்னால் எப்படி, அது எப்படி ஜீரணிக்கிறதுனே தெரியல இந்த படத்தை கடைசியாக. அதனால் எங்கள் கடமை நாங்கள் விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். அதனால இந்த படத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டோம். படம் போகிறதும் போகாததும், படத்தை பார்க்கறதும் பார்க்காததும் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய கைகளிலேயே ஒப்படைத்து விடுகிறோம். நன்றி, வணக்கம்.